ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் எஸ்ஆர்கே மதன். இன்னைக்கு ஒரு சின்ன ப்ரொமோஷன் வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ என்ன ப்ரொமோஷன் பார்த்தீங்க அப்படின்னா, ஹோம்மேட் ப்ராடக்ட்ஸ் நிறைய பேர் பண்ணுறாங்க. ஸோ அதில் ஒருத்தங்க நம்மளை கூப்பிட்டு இந்த மாதிரி இந்த ஊறுகாவை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க, உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் நீங்கள் வீடியோ போடுங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ ஒரு வாரம் நாங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்தோம். உண்மையிலே இது ரொம்ப சூப்பராகவே இருந்துச்சு. ஸோ இது என்ன ஊறுகாய் பார்த்தீங்க அப்படின்னா மீன் தொக்கு ஊறுகாய். ஸோ ரகபாத் ஊறுகாய் அப்படின்னு சொல்கிறவங்க மீன் தொக்குல இந்த ஊறுகாவை பண்ணுறாங்க. ஸோ இதில் என்னென்ன சேர்த்துருக்காங்க பார்த்தீங்க அப்படின்னா இஞ்சி, பூண்டு, மிளகு, சீரகம், ஸோ நம்ம உடம்புக்கு தேவையான ஹெல்த்தியான ப்ராடக்ட்ஸ் சேர்த்துருக்காங்க. ஸோ இது ஒன் மந்த் வரைக்கும் கெடாமல் இருக்கும். அண்ட் இது எங்கே பண்ணுறாங்க பார்த்தீங்க அப்படின்னா தூத்துக்குடி மேற்கு காமராஜர் நகரில் வச்சு அவங்க வீட்டிலே பண்ணுறாங்க. ஸோ ஹோம்மேட் ப்ராடக்ட்னாலே அவங்களுக்கே தெரியும், முடிஞ்ச வரைக்கும் ஹெல்த்தியாக தான் பண்ணுவாங்க. ஸோ அண்ட் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, தூத்துக்குடியில் நீங்கள் எங்கே இருந்தாலும் உங்களுக்கு ஃப்ரீ ஹோம் டெலிவரி பண்ணுறாங்க. ஸோ இவங்களோட கான்டாக்ட் நம்பரை நான் கீழே மென்ஷன் பண்ணுறேன். கண்டிப்பாக நீங்கள் ஒரு வாட்டியாக ட்ரை பண்ணி பாருங்கள், இவங்களை நீங்கள் மறக்கவே மாட்டீங்க. எனக்கு ஸ்பெஷலாக ரொம்ப பிடிச்சிருந்தால இந்த வீடியோ மேக் பண்ணி நான் போடுறேன். கண்டிப்பாக மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக இவங்ககிட்ட ஒரு ஆர்டராக கொடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள், மறக்க மாட்டீங்க. நாளைக்கு ஒரு நல்ல வீடியோட பார்க்கலாம். பாய்.